வணக்கம், நான் மரியசீலன் திலக்ஸ் வேதிகா ரிப்போர்ட் சூடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். தற்போது இலங்கையில் அரசியல் புரட்சி இடம்பெற்றிருக்கிறது. அதாவது இலங்கையின் ஜாம்பவான்களாக கருதப்பட்ட கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, அதே போன்று ரணில் ஆகிய தலைவர்களை தோற்கடித்து விடுதலை போராட்ட ஒரு அமைப்பாக செயற்பட்ட ஜேவிபி என்பிபி தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு இலங்கை அரசியல் உலக நாடுகளால் மிக தீவிரமாக உற்று நோக்கப்பட்டு வருகிறது. இலங்கை மக்களாலும் அதிகளவாக உற்று நோக்கப்பட்டு வருகிறது. இந்த ஊழல்வாதிகள், கொலை செய்தவர்கள், அதே போன்று பயங்கரவாத செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள், பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள், அரச உறுப்பினர்கள் போன்றோர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கைது செய்யப்படவிருக்கிறார்கள். பல ஊழல்வாதிகள் தற்போது அச்சத்தில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்காக பல்வேறு சதி திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த வகையில் என்றுமில்லாதவாறு இலங்கை நாட்டில் பாதாள உலக குழுக்களின் அட்டகாசம் அதிகரித்திருக்கிறது. இலங்கையின் என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்பு இந்த வருடத்தில் இதுவரையான கால பகுதியில் இலங்கையில் அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இதுவரையான காலப்பகுதியில் அதிகளவான மரணங்கள் பதிவாகி இருக்கிறது. இவ்வாறு இருக்கும்போது தற்போது முதன் முதலாக ஆட்சிக்கு வந்து ஊழல்வாதிகள் அதே போன்று கொலை குற்றவாளிகளை கைது செய்து வரும் என்பிபி அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக திரைமறைவில் பல சதி திட்டங்கள் இடம்பெற்று வருகிறது. அதே போன்று சர்வதேச நாடுகளும் வல்லரசு நாடுகளும் தங்களுடைய ஆதிக்கத்தை இலங்கையில் நிலைநிறுத்துவதற்காக இந்த என்பிபி அரசாங்கத்தை கவிழ்க்கும் நோக்குடன் சில மறைமுக திட்டங்களையும் ஏற்படுத்தி வருகிறது. தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முன்னாள் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டமை தொடர்பில் புதிய தகவலை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். தமிழீழ விடுதலை புலிகளினுடைய உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் தான் முன்னாள் கடற்படை தளபதி தற்போது கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருப்பதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கில் இடம்பெற்ற கர்த்தாலின் போது அரசாங்கம் தனது சொந்த கொள்கைக்கு எதிராக செயற்பட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நீதித்துறையை சுயாதீனமாக செயற்பட அனுமதிக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் முன்னணியில் உள்ள ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் தொடர்புடைய வழக்குகளை விசாரிக்கும் நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பிட்ட வழக்கு மற்றும் சம்பந்தப்பட்ட நபர் தொடர்பில் முழு நாட்டிற்கும் தெரியும். அரசியல் நோக்கத்திற்காக நீதிபதிகளின் இடமாற்றங்கள் மற்றும் நியமனங்களை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். நீதிபதிகளுடைய இடமாற்றத்தில் அரசியலை கொண்டு வர வேண்டாம். காவல்துறை அரசியலாக்கப்பட்டது. அதே போன்று தற்போது இராணுவத்தை அரசியல் மயமாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் பொய் வாக்குறுதிகள் கூறி இந்த ஆட்சியை பிடித்த என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆட்சி சொற்ப காலத்தில் மிக விரைவாக கவிழும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதே போன்று மிக முக்கியமான விடயம், மாதா மாதம் எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படுவது வழக்கம். தற்போது எரிபொருள் விலையில் மாற்றம் செய்யப்படுமா என்று பலருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. தற்போது ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்கிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் நாட்டில் எரிபொருள் விற்பனைகளில் ஈடுபடுகின்ற நிறுவனங்களுடன் முந்தைய அரசாங்கங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தங்களின் காரணமாக எரிபொருள் விலையை குறைக்க முடியாதென அந்த கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் கூறிய கருத்து உண்மை என எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இதன்படி இந்தியன் ஆயில் நிறுவனம், ஆர் எம் பார்க் தனியார் நிறுவனம் மற்றும் ஷினோபக் நிறுவனங்களுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களால் எரிபொருள் விலையை குறைத்தால் அந்த நிறுவனங்களுக்கு இழப்பீடு வழங்க நேரிடும் எனவும் அமைச்சர் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் சட்ட ஆலோசனையை பெற்றுக் கொண்டதாகவும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.